விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் வாசுபந்து எதிரிசிங்க உள்ளிட்ட குழுவினர் மல்வத்து அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களை நேற்று சந்தித்தனர். இலங்கை விமானப்படையின் 74வது ஆண்டு நிறைவை குறைக்கும் வகையில் முன்னெடுக்கப்படும் விழிப்புணர்வு செயற்பாடுகளுக்காக இந்த சந்திப்பு நடைபெற்றது.
எம்மிடம் 3 விமானங்கள் உள்ளன. அதன் மூலம் தெற்கு மேற்கு கடற்பரப்புகளை அவதானிக்கின்றோம். போலீசார், கடற்படையினர், போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் இணைந்து செயற்படுகின்றனர். நாம் அடிக்கடி தொலைதூர இடங்களை கண்காணிப்போம். 600 முதல் 700 மைல் தொலைவில் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் நிலையில் அண்மையில் 1000 மைல் தொலைவில் தெற்கு கடற்பரப்பில் கண்காணிப்பில் ஈடுபட்ட போது நாம் அதனை கண்டுபிடித்தோம்.
මොහොතේ ගිහිල්ලා එකක් ගැහුවා. ඒක අන්තිමට හම්බුණා. සෑහෙන දුර යනවා හොඳ දවස්. ඒ හම්බ වෙන ඔත්තු වලට
அனைத்தும் இங்கு கொண்டு வரப்பட்டால் என்ன நடக்கும்?
இதுபோன்ற விடயங்கள் எத்தனை தடவை இடம்பெறுகின்றன, எத்தனை பேர் பிடிபட்டுள்ளனர்?
இது தொடர்பில் கலந்துரையாடி இதனை தடுக்க வழிகள் இல்லையா?
ගොඩක්
அதிகளவான போதைப் பொருட்கள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இல்லாத பகுதிகளில் இருந்து வருகின்றன. ஈரானில் இருந்து வருகின்றது, மறுபுறம் பாகிஸ்தானில் இருந்தும் வருகின்றது. சில கொள்கலன்கள் மூலம் கொண்டு வரப்படுகின்றன. மேலும் சில விமான நிலையத்தின் ஊடாக கொண்டு வரப்படுகின்றன. இவற்றில் மிக சிலவே பிடிபடுகின்றன. பெரும்பாலும் இது மறைவாக முன்னெடுக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு பிரிவினரும் போலீசாரும் இணைந்து இதனை பிடிப்பதற்கு முயற்சி செய்கின்றனர். அந்த நாடுகளுக்கு சென்றும் அவர்கள் தேடுகின்றனர். எனினும் படகுகளூடாக இங்கு கொண்டு வரப்படுகின்றன.
වලට ගිහිල්ලත් හොයනවා. ඒකෙන් තමයි ඔය බෝට්ටු වල නම් එහෙම හොයාගෙන.